Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சுவாரஸ்யமான விஷயந்தான். நைன்டி கிட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த biscut வந்து ரொம்ப பிடிக்கும். அப்படி என்ன biscut தான் கேட்குறீங்க? parlegg biscut தான். இந்த parlegg பிஸ்கட்டில் ஜி அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் வந்து யாருக்குமே தெரியாது. ஒரு சில பேருக்கு வந்து ஜீனா genius அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இதுக்கான உண்மையான அர்த்தத்தை நான் சொல்ல போகிறேன். இந்தியாவில் மிகவும் பிரபலமான அடித்தட்டு மக்களுக்கும் மிகவும் நெருக்கமான பிஸ்கட்னா அது parlegg அப்படிங்கிற ஒரு biscut தான். இந்த பிஸ்கட்டில் ஜி என்ற வார்த்தை வந்து உண்மையில் என்ன அர்த்தம் அப்படின்னா, biscut என்றதும் இந்தியர்களோட நினைவுக்கு முதல்ல வருவது biscut parlegg தான். இந்திய கலாச்சாரத்துடன் மிகவும் நெருக்கமாக இருக்கும் இந்த பிஸ்கட்டை நாட்டின் எந்த மூலை முடுக்க சென்றாலும் நம்ம வாங்கி சாப்பிடலாம். உண்மையில் parlegg என்பது பார்த்திங்கன்னா இந்தியர்களுக்கு வெறும் biscut மட்டுமல்ல, அது பல நினைவுகளுடன் தொடர்புடையது. தற்போது பல பிஸ்கட்கள் வந்து சந்தையில் இருந்தாலும் பார்லேஜியின் புகழ் வந்து கொஞ்சம் குறையவே இல்லை. இந்த பிஸ்கட்டை வச்சு பிரச்சாரம் செய்து செய்தது தான் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக கூட்டணியை அகிலேஷ் யாதவ் பின்னுக்கு தள்ளியதாகவும் ஒரு கருத்து கூட இருக்குது. parlegg பிஸ்கட்டோட பேக்கிங் முதல் டேக்லைன் வரை அனைத்தும் வந்து மிகவும் பிரபலமானது. அடித்தட்டு மக்கள் முதல் பணக்காரர்கள் வரை அனைத்து வகுப்பினருக்கும் மிகவும் பிடித்த பிஸ்கட்னா அது parlegg தான். இதில் பலரும் அறியாத பல உண்மையெல்லாம் இருக்குது. பொது அறிவை வளர்த்து கொள்வதற்காக நாள்தோறும் பல்வேறு அறிவியல் தகவலை நம்ம வந்து அறிஞ்சு கொள்கிறோம். அதுபோல் இந்த தகவலையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் இது இல்லை, நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பார்லேஜியில் உள்ள ஜி அப்படிங்கிற இந்த எழுத்து வந்து genius, அதாவது மேதைகளை குறிக்கும் அப்படின்னு பலர் நினைக்கலாம். ஆனால் உண்மையான அர்த்தம் வந்து பலருக்குமே தெரியாது. உண்மையில் பார்லே parlegg அப்படிங்கிற அந்த ஒரு பெயரோட பின்னணியில் உள்ள கதை வந்து மிகவும் சுவாரஸ்யமானது. இந்தியாவில் சுதந்திரத்துக்கு முன்பே பார்லேஜிங்கிற biscut வந்து சந்தையில் இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் parlegg வெறும் குளுக்கோ biscut அப்படின்னு தாங்க வந்து அழைச்சாங்க. பார் பார்லே குளுக்கோ biscut இரண்டாம் உலகப் போரின் போது இந்தியா மற்றும் பிரிட்டிஷ் வீரர்களின் மிகவும் விருப்பமான பிஸ்கட்டே ஆகும். ஆனால் சுதந்திரத்துக்கு பிறகு நாட்டில் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டதுனால இதனால் biscut உற்பத்தி வந்து நிறுத்திட்டாங்க. சில நாட்களுக்கு பிறகு பார்லே குளுக்கோ biscut மீண்டும் சந்தைக்கு வர தொடங்கியது. அந்த நேரத்தில் பல போட்டியாளர்கள் சந்தையில் நுழைந்ததுனால பிரிட்டானியா குளுக்கோஸ் டி biscut மொத்த சந்தையும் கைப்பற்றியது. பார்லே நிறுவனத்தின் குளுக்கோ biscut புதிய பெயருடன் வந்து சந்தையில் மீண்டும் அறிமுகப்படுத்தினாங்க. அதாவது குளுக்கோ biscut வந்து parlegg அப்படிங்கிற ஒரு பெயரில் மாற்றிட்டாங்க. பார்லே அப்படிங்கிற அந்த பெயர் வந்து மும்பையின் மும்பையில் வை பார்லே பகுதியிலிருந்து வந்ததாகவும், அது தயாரித்த குளுக்கோ biscut என்பதனால் பெயர் வந்து ஜி அப்படின்னு சேர்த்துருக்க சேர்த்ததாகவும் சொல்கிறாங்க. சந்தைக்கு வந்த parlegg பிஸ்கட்டில் உள்ள ஜி என்ற எழுத்து குளுக்கோஸை தான் குறிக்கும். சுதந்திரத்திற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது முதல் குளுக்கோ பிஸ்கட்டு வந்து கொண்டிருந்த நிலையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தான் parlegg அப்படின்னு ஒரு பெயரை மாற்றிட்டாங்க. பெயர் மாற்றம் செய்த பிறகு பிற வெளிநாட்டு நிறுவனங்களுக்கும் கடும் போட்டியை கொடுத்து விளம்பரங்களை அதிகப்படுத்தி சிறுவர்களோட கையிலேருந்து மிக குறைந்த விலையில் எளிதாக சென்ற சென்ற அளவுக்கு கூட parlegg பிஸ்கட்டை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இந்த parlegg biscut அப்படின்னாவே முதல்ல நம்ம இந்த இந்த போஸ்ட்டில் இருக்க அந்த குழந்தையோட முகம்தான் நம்மளுக்கு வரும். இது வந்து ஒரு பிராண்டடாகவே ஆக்கிட்டாங்க. நைன்டி கிட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த biscut வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ மார்க்கெட்டில் நிறையா biscut இருந்தாலும் நம்ம சின்ன வயசில் நம்ம சாப்பிட்ட இந்த parlegg biscut தான் வந்து நம்ம மைண்டுக்கு பிஸ்கட்னாவே வரும். மறக்காமல் நைன்டி கிட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவை ச லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்கள் ஆதரவை தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.